அர்ஜென்ட்டாக ஒரு ஆயிரம் ரூபாய் வேணுமே, என்ன பண்ணலாம்? ஆ, சொர்ணக்காக்கு ஃபோன் பண்ணலாம். ஹலோ.
ஹலோ, சொல்லுடி.
சொர்ணக்கா, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும்க்கா. நாளைக்கு இதே டைமுக்கு நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறேன், சரிங்களா?
ஆ ஆ சரிடி, நாளைக்கு இதே நேரத்தில் வட்டி முதல் ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுடு, சரியா? நேற்று இவ்வளோ நேரத்துக்கு காசு வாங்கினா இன்னும் அனுப்பலையே, ஃபோன் பண்ணலாம். ஹலோ, எங்கடி காசு இன்னும் வரல?
என்னக்கா, நான் ஊரை விட்டு ஓடிவா போக போகிறேன்? கொடுத்தா ஆச்சு, உடுக்கக்கோ.
என்னையா ஏமாத்துற? இப்போ பாரு ஒரு பிளான். ஹலோ, ஏய் என்னடி பண்ற? உனக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு தெரியுமா? ரெண்டு கூகுள் பேல ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புனா மூணாயிரம் ரூபாய் வருமா? சீக்கிரமா அனுப்பு, கேஷ்பேக் வந்துரும்.
என்ன, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபாய் வருதா கேஷ்பேக்கு? நான் இப்பயே அனுப்புகிறேன். ஹலோ அக்கா, கேஷ்பேக்கே வரல. என்னையே ஏமாத்திட்டீங்களா? என் காசு உடனே அனுப்புங்க.
அட என்னம்மா, உன் காசு எடுத்து நான் ஓடியா போப் போறேன்? இங்க தானே இருக்க. யார்கிட்ட?